Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி கோபி கிட்ட சத்தியம் வாங்கிடுறாங்க. என்னை விட்டுட்டு நீ போகக்கூடாது, என் கூடவே தான் இருக்கணும், உன் அப்பாவும் என்னை கை விட்டுட்டாரு, நீ மட்டும்தான் என் கூட இருக்க, எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, அதனால நீ என் கூடவே தான் இருக்கணும் கோபி அப்படின்னு சொல்லிட்டு அதை இதை சொல்லி நம்ம கோபி கையால் சத்தியம் வாங்கிடுறாங்க இங்கே ஈஸ்வரி. இங்கே நம்ம இனியா கேட்குறாங்க, டேடி அப்போது நீங்கள் ராதிகா ஆண்டி வீட்டுக்கு போக மாட்டீங்களா, அப்போ நீங்கள் எங்கள் கூடவே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, என்ன இனியா பேசுகிற, மயு பாவம், நீ நான் வருவேன்னு சொல்லிட்டு அவள் ஒவ்வொரு நிமிஷமும் எப்போவும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாள். என்னன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அவளை எப்படி இனியா நான் பார்க்காம இருப்பேன், அவள் ரொம்ப பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன டேடி பேசுகிறீங்க நீங்கள், எனக்கு மட்டும்தானே டேடி, அப்போ எப்படி நீங்கள் மயுக்கு டேடி ஆக முடியும்? இல்லை டேடி நீங்கள் அங்கெல்லாம் போய் பார்க்கக்கூடாது, மயுவை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து அடம் பிடிக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, என்னடா செல்லம் நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன், நீ ரொம்ப நல்ல பொண்ணு தானே, டேடி சொன்னால் கேட்பல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து டேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து ரொம்பவே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால ஈஸ்வரி இருந்துட்டு, சரி கோபி நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை ஈஸ்வரி தனியாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, அவன்கிட்ட நீ அது மாதிரிலாம் பேசக்கூடாது சரியா, அவன் அந்த வீட்டுக்கு அந்த ராதிகா கிட்ட போகக்கூடாது, அவங்களோட சகவாசமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே கோவிலுக்கே கூட்டிகிட்டு வந்தேன். இன்னைக்கு இனியாவோட பிறந்த நாள், அதனால் இனியாவுக்கு பிரேஸ்லெட் வாங்கி கொடுக்க அவன் வந்து செ ஃபோனில் ஏதோ செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தான். என்கிட்டயும் காட்டினான் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. நான் கூட உனக்கு தான் பிரேஸ்லெட் வாங்குறானோ என்னவோ நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மயூக்குன்னு சொல்கிறான். அதனால தான் ஏதோ ஒரு பிளான் பண்ணி இங்கே கோவிலில் நான் வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக கோபியை கூட்டிகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மாற்ற ட்ரை பண்ணுவோம் சரியா, ஒரே அடியாக சொன்னோன்னா அவனுக்கு நெஞ்சு வலி வந்து திரும்ப வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? நான் கண்டிப்பாக நான் அவனை ராதிகா வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன், அதுக்கான வழி எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் சரியா, நீ அவசரப்படாத இனியா, உன் டேடி உனக்கு மட்டும்தான் சரியா, வேறு யாருக்கும் டேடியாக இருக்க மாட்டான் அவன், என் மகன் ஒரே பிள்ளை எனக்கு, என்னை விட்டுவிட்டும் அவனை நான் யாருக்கிட்டேயும் போக விட மாட்டேன், நம்ம வீட்டில் தான் உன் அம்மாவுக்கு புருஷனா உனக்கு அப்பன்னா அவன் எல்லாத்துக்குமா நம்ம வீட்டில் ஒரு ஆலமரம் மாதிரி கண்டிப்பாக இருப்பான் இனியா சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, பாட்டி நீங்கள் சூப்பர் பாட்டி, செம்மையாக பிளான் பண்ணியிருக்கீங்க, எனக்கு கூட அந்த அளவுக்கு பிளான் பண்ண தெரியாது, ரொம்ப கிரேட் பாட்டி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இங்கே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பூஜை எல்லாம் முடிஞ்சு நம்ம கோபி ஈஸ்வரின்னு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. சமைக்க கூட சமைக்காமல் ராதிகாவை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கோபியை பார்த்ததுமே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே முறைக்கிறாங்க.
ஏதாச்சும் பேசணும்னு தான் நினைக்கிறாங்க நம்ம பாக்கியா. ஆனால் ஏதாச்சும் பேசி அதனால் சண்டை வந்து கோபி உயிருக்கு ஆபத்தாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக யோசிக்கிறாங்க. நம்ம பாக்கியா வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக தான் இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி வந்ததுமே, என்ன பாக்கியா சமைச்சியா, நாங்கள் அங்கேருந்து ரொம்ப டயர்டாக வந்திருக்கோம், நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரோம், அதுக்குள்ளே சாப்பாடெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. அத்தை நான் எதுவும் சாப்பாடு செய்யலை, எனக்கு என்னவோ மைண்டே சரியில்லை, அதனால் நான் சாப்பாடு செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி உனக்கு மைண்டு சரியில்லைன்னா எங்களுக்கெல்லாம் வயிறு பசிக்காதான் என்ன, எதுக்காக நீ சமைக்காமல் உட்காந்துருக்க, எவ்வளோ வேலை இருந்தாலுமே சமைச்சு முடிச்சிருவே, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டில் இருந்த ராதிகா வீட்டை விட்டு காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் கோபிக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன பாக்கியா சொல்கிற, ராதிகா வீடு காலின்னு காலி பண்ணின்னு போயிட்டாளா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்ககிட்ட எதுக்காக சொல்லணும், நீங்கள் தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தால் எப்படி அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, அச்சோ இந்த பாக்கியா நடுவில் பூந்து குட்டையை குழப்பிடுவா போலவே இருக்கே, இப்போ தான் கோபியோட மைண்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டிலே இருக்கிற மாதிரி நான் பண்ணிக்கிட்டு வரேன், அதுக்குள்ளே இவ எல்லாத்தையும் குழப்பி குட்டையை குழப்பி விட்டுருவாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே புலம்புறாங்க. ஏய் பாக்கியா, யார் யார் வீட்டை விட்டு போனால் நமக்கு என்னடி, அதுக்காக நீ சமைக்காமல் இருப்பியா, ஒழுங்கா நீ சமை, கோபி பசியோடு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு மயுவை பற்றியும் ராதிகாவை பற்றியுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டாங்களே, எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி உனக்கு டயர்டாக இருக்கும், நீ வா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து சாப்பிட்டு படுத்துன்னு தூங்குவ, நீ எதையும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபியோட ஞாபகத்தை திசை திருப்ப பார்க்குறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னு இருக்குது, எங்கே கோபி மயுவையும் ராதிகாவையும் பார்க்க போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ரொம்பவே கடுப்பாக தான் இருக்காங்க, எதுவுமே பேச முடியாத நிலைமையில இருக்காங்க. போய் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி வந்து பாக்கியா கிட்ட பேச வராங்க. என்ன பாக்கியா, ராதிகா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டா, அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், நான் அதுவும் இல்லாமல் நேற்று மயுவுக்கு பிறந்த நாள், அவளுக்கு நான் ஒரு விஷ் கூட பண்ணல, மயுவுமே நான் வருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்படி பேச கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, உங்களை பார்த்தாவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது, என் வாழ்க்கையை தான் கெடுத்தீங்க, இப்போ ராதிகா தான் பிடிச்சி அதுவும் லவ் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு போனீங்கல்ல, அப்போ நீங்கள் ராதிகாவை நல்லபடியாக தானே கவனிச்சிக்கணும், எதுக்காக அவங்கள இப்போ நடுத்தெருவில் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லை, எதுக்காக நீங்கள் பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இன்னுமே அந்த கடவுள் வந்து தண்டனை கொடுப்பாரு, எனக்கு தான் பாவம் பண்ணிட்டு போயிட்டீங்க, நீங்கள் போனதுனால நான் கொஞ்சம் கூட வருத்தமே பட கிடையாது, ஆனால் இப்போ ராதிகாவையும் அவங்க பொண்ணு மயுவையும் இப்படி தவிக்க விட்டுட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு இது நியாயமாக படுதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபியை நாக்கை பிடுங்கிக்கிற மாதிரி அப்படியே செம்ம கேள்வி கேட்குறாங்க.
நாறு நாராக கிள்ளிக்கிறாங்க. இது நம்ம பாக்கியா பேசுகிறத ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றுத்தையும் கேட்டு இங்கே நம்ம கோபிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இங்கே பாக்கியா கிட்டே கத்திடுறாங்க. சாரி பாக்கியா, தெரியாமல் நான் சவுண்டு போட்டேன், ச சத்தம் போட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்கள் யார்? அதுதான் உங்கள் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்துருச்சுல்ல, இப்போ நீங்கள் ராதிகா வீட்டுக்கே போங்க, இது என் வீடு, இந்த வீட்டில் யார் யார் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியா எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக தான் இருந்தாங்க, கோவத்தெல்லாம் அடக்கின்னு. ஆனால் நம்ம கோபியே பாக்கியா கிட்ட வாயை கொடுத்து நல்லா வாங்கி கட்டிக்கிறாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஈஸ்வரி சத்தம் போடுறாங்க. என்ன பாக்கியா இவ்வளோ சவுண்டாக பேசிக்கிட்டு இருக்க, கோபிக்கிட்ட அந்த மாதிரி சத்தமாக பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியும்ல, அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இருக்கிறதுக்கு ஒரே மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஒரே மகனாக இருந்தாலும் பத்து மகனாக இருந்தாலும் ஒரு நல்ல புத்தியை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும் அத்தை, நீங்கள் அவருக்கு நல்ல புத்தியை சொல்லியே கொடுக்கல, அப்படி சொல்லி கொடுத்துருந்தா என் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், ராதிகா வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும். என்ன தான் ஏமாற்றி ஏமாற்றிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தாரு, அப்போ ராதிகாவாச்சும் நல்லா பார்த்துருந்துருக்கணும்ல. இப்போ என்ன கல்யாணம் என்னை ஏமாற்றிட்டு அவளை அவங்களையும் ஏமாற்றிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காரு, எதுக்காக இங்கே இருக்கணும், அவங்கள வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா ஒரே பிடிவாதமாக இருக்காங்க. என் கோபி வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கேள்வி கேட்குறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இரு, அவனுக்கு உடம்பு முடியாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் இப்போ என் காதுக்கு ஏறவே ஏறாது, இந்த வீட்டில் யார் யார் இருக்கணுன்றதை நான் மட்டும்தான் முடிவு பண்ணுவேன், இப்போ இவர் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட போக சொல்லி இங்கே நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. பாக்கியா வந்து சொன்னதுக்கப்புறம் இங்கே கோபி யோசிக்கிறாங்க, அம்மா நான் ராதிகா கிட்டவே போயிடுறேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்ககிட்ட நான் சத்தியம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் அதுக்காக நான் இங்கே வராமலாம் இருக்க மாட்டேன், நான் ராதிகா கிட்டவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகாவையும் மவி மயுவையும் தேடி நம்ம கோபி போகிறாங்க. இப்போ கோபி ராதிகா கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிரு, நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ராதிகா ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட். இதுக்கப்புறம் என்ன நடக்கும், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.